சமீபத்தில் டிஜிட்டல் கோல்டெல்லாம் நாங்கள் ரெகுலேட் பண்ணல, அதில் இன்வெஸ்ட் பண்ற இன்வெஸ்டர்ஸ் இதில் உஷாரா இருக்கணும் அப்படின்னு SEBI ஒரு தகவல் வெளியிட்டிருந்தாங்க. இந்த தகவல் வெளியானதுல இருந்தே தங்கத்துல முதலீடு செஞ்ச எல்லாருமே பெரும் குழப்பத்துக்குள்ளானாங்க அப்படின்னே சொல்ல முடியும். அதை தொடர்ந்து செபியோட சேர்மன் துஹின் காந்த பாண்டே இப்போ ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்திருக்காரு. அது என்னன்னா, டிஜி கோல்டை ரெகுலேட் பண்றது மாதிரியான ஐடியா எதுவும் இல்லை, நாங்க இப்போ அந்த பிளான்லையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்காரு. அப்படி இந்த பிரஸ் மீட்ல டிஜிட்டல் கோல்டு தொடர்பா என்னென்ன தகவல்கள்லாம் கிடைச்சது, ஏன் இப்போ இது எல்லாராலையும் ரொம்ப முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல டீட்டெயிலா டிஸ்கஸ் பண்ண போறோம். தங்க முதலீட்டுல நம்ம பலரும் பல வகையான முதலீடுகளை செஞ்சுட்டு இருப்போம். பிசிக்கல் கோல்டா ஒரு கடையில போய் நகைச்சீட்டு போடுறதா இருக்கட்டும், இல்ல ETF மாதிரியான மார்க்கெட் ரிலேட்டடான கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட்டா இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா நிறைய நகை கடைகளா இருக்கட்டும், இல்ல NBFCஸா இருக்கட்டும், இப்போ டிஜிட்டல் கோல்டு பிளாட்ஃபார்ம்ஸ் அறிமுகப்படுத்தி அதன் மூலமா உங்ககிட்ட குறைவான அமௌண்ட் இருந்தாலும் நீங்க ஒரு நாளுக்கு அதுக்கு எவ்வளவு தங்கம் எலிஜிபிளா இருக்குமோ அவ்வளவு தங்கத்துல முதலீடு செய்யலாம் அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. ஸோ இதுல உங்களுக்கு ஏத்த மாதிரி உங்களுக்கு எது நல்ல ஸ்கீம் அப்படின்னு தோணுதோ அதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருப்பீங்க. இப்படி இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் SEBI திடீர்னு எல்லாருக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பு கொடுத்தாங்க. அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, டிஜி கோல்டு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறது இந்தியால ரொம்ப ஜாஸ்தியாயிட்டே இருக்கு. ஆனா இந்த டிஜி கோல்டுல முதலீடு செய்யறவங்க எல்லாம் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஒரு ப்ராடக்டை செபியோ இல்லைன்னா RBI யாருமே ரெகுலேட் பண்ணல, இதை பேக் பண்றதுக்கு யாருமே இல்லை. ஸோ அது என்ன மாதிரியான ஒரு முதலீடு அப்படிங்கிறத நீங்க எல்லாரும் தெரிஞ்சுக்கோங்க. இதுல ஒரு ரெகுலேஷன்ஸ் இருக்கு, இல்ல ஒரு ரெகுலேட்டரி பாடி இருக்கு அப்படிங்கிற நம்பிக்கையில யாரும் அதுல முதலீடு செய்யாதீங்க, அது ஆபத்தானதுதான் அப்படின்னு அறிவுறுத்தியிருந்தாங்க. ஸோ இது பொதுமக்கள் மத்தியில ரொம்ப பெரிய குழப்பத்தை ஏற்படுத்துச்சு அப்படின்னே சொல்லலாம். செபியோட அந்த பிரஸ் ரிலீஸ்ல என்ன குறிப்பிட்டிருந்தாங்க அப்படின்னா, ETF மாதிரியான பங்குச்சந்தை சார்ந்த கோல்டு முதலீடுகளை தான் நாங்க வந்து ரெகுலேட் பண்றோம், அதெல்லாம் தான் செபியோட ரெகுலேஷன்ஸ்க்கு கீழே வரும். ஸோ அதெல்லாம் நீங்க தாராளமா முதலீடு செய்யலாம். அது இல்லாம இந்த டிஜிட்டல் பிளாட்ஃபார்ம்ஸ் மூலமாவோ அன்ஆத்தரைஸ்டு பிளாட்ஃபார்ம் மூலமாவோ நீங்க முதலீடு செய்றீங்க அப்படின்னா அதுல ஒரு பிரச்சனை அப்படின்னு வரும்போது உங்களுக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, அது எந்த ரெகுலேஷனுக்கும் கீழே வராது அப்படிங்கிறத குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ அதை தொடர்ந்து நவம்பர் 21ஆம் தேதி ரீட்ஸ் தொடர்பான ஒரு நேஷனல் கான்க்ளேவ்ல பேசின துஹின் காந்த பாண்டே ஒரு முக்கியமான தகவலை கொடுத்திருந்தாரு. அது என்ன அப்படின்னா, டிஜிட்டல் கோல்டுக்கு ரெகுலேஷன்ஸ் இல்லை, ஸோ அதை யாரும் நம்ப வேணாம் அப்படின்னு SEBI தரப்புல இருந்து நாங்கள் சொல்லியிருந்தோம். ஆனா புதுசா அதுக்கு ஏதாவது ஒரு ரெகுலேஷன்ஸ் பண்றதுக்கான ப்ராசஸ்ல நாங்க இருக்கோமா, ஏதாவது ஒரு ரெகுலேஷன்ஸை நாங்க ஃப்ரேம் பண்ணிட்டு இருக்கோமா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்ல. அந்த மாதிரி எந்த ரெகுலேஷன்ஸ்லயுமே இப்போ SEBI வந்து ஈடுபடலை அப்படிங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம முதலீட்டாளர்கள் ETF மாதிரியான கோல்டு எக்ஸ்சேஞ்ச் ப்ராடக்ட்லயோ இல்ல மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் வழங்கக்கூடிய கோல்டு ஃபண்ட்ஸ் இந்த மாதிரியான ட்ரேடபிள் கோல்டு செக்யூரிட்டிஸ்ல தாராளமா முதலீடு செய்யலாம். இதெல்லாம் SEBI ரெகுலேஷன்ஸ் கீழே தான் வரும். இதை தவிர்த்து மற்ற டிஜிட்டல் கோல்டு முதலீடை நீங்க வந்து இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா அது SEBI ரெகுலேஷன்ஸ்க்கு கீழே வராது. அதுக்கு புதிய ரெகுலேட்டரி ஃப்ரேம் ஒர்க்கும் நாங்க இப்போ எதுவும் ப்ராசஸ் பண்ணல அப்படிங்கிறதையும் தெளிவா சொல்லியிருக்காரு. ஸோ நீங்க ஒரு டிஜிட்டல் கோல்ட்ல இன்வெஸ்ட் பண்ற இன்வெஸ்டரா இருக்கீங்க அப்படின்னா நீங்க இந்த டிஜிட்டல் கோல்டு தொடர்பா என்னென்ன செய்திகள்லாம் வருது அப்படிங்கிறத கண்டிப்பா கவனமா தெரிஞ்சுக்கோங்க. ஏன்னா உங்களோட அந்த இன்வெஸ்ட்மெண்ட் ப்ராசஸ் முடிகிற வரைக்கும் உங்க பணம் வந்து சேஃபா இருக்கணும். அதை நீங்க கண்டிப்பா என்ஷூர் பண்ணிக்கோங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.